TubeTamil வணக்கம். உக்ரைன் போர் இன்னமும் முடிவடையவில்லை, அது தொடர்கின்றது என்றும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கும் இருதரப்பும் உண்மை நிலையை புரிந்து கொண்டு தாமாக நிறுத்திவிட வேண்டும் என்றும் இது மிக மிக ஆபத்தான ஒரு சுழி நோக்கி சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance வழங்கிய பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார். இருவருக்கும் நயவஞ்சக போரினுடைய ஆபத்து பற்றி புரியும், எனவே சரியான இடத்தில் இருவரும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தும் என்பது சந்தேகமே என்று கூறியிருக்கின்றார். உக்ரைனிடம் கனிம வளங்களை பெறுவது தொடர்பான ஒப்பந்தங்களை அமெரிக்கா நிறைவேற்றி இருந்தாலும் கூட உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதை இது காட்டுகின்றது. இருதரப்பும் நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா கனிம வளங்கள் ஒப்பந்தத்தை எழுதி கொண்டு சென்றிருக்கின்றது. இதுதான் இப்போது இருக்கும் சிக்கலாகும். இந்த கனிம வளங்களை நோக்கி ரஷ்யா வந்திருக்கின்றது. அதை அமெரிக்கா கைப்பற்றி விடுமாக இருந்தால் இத்தனை இழப்புகளையும் ரஷ்யா சந்தித்ததில் நியாயமில்லை என்பதை வெளியே பேசாவிட்டாலும் கூட இந்த சம்பவங்கள் அத்தகைய கருத்துக்களையே தருகின்றன. உக்ரைனினுடைய எதிர்காலம் என்ன என்ற கேள்விக்கு இருவரும் தான் நிறுத்த வேண்டும் என்று JD Vance கூறியிருக்கின்றார். Fox நியூஸில் இந்த பேட்டி வெளியாகி இருக்கின்றது. இரண்டாவதாக கெய்டி நாட்டிலும் இது போன்ற நிலை உருவாகி இருக்கின்றது. கெய்டி நாட்டில் வன்முறை குண்டர்களிடையே நடைபெறுகின்ற மோதல் அரசியல் அதிகாரத்தை நடத்த முடியாத சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த ஆண்டு முதல் பகுதியில் இருந்து மார்ச் மாதம் வரையான கால பகுதியில் 1617 பேர் வன்முறை குண்டர்களினுடைய மோதலினால் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கணக்கெடுப்பின்படி 580 பேர் படுகாயம், 161 பேர் ஆட்கடத்தலில் சிக்கப்பட்டு காணாமல் போயிருக்கின்றார்கள். 333 பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நாட்டின் குடித்தொகை 11.5 மில்லியன் மக்கள். நாடு கைமீறி போய் முறிவடைந்த நிலையை அடைந்து விட்டது. நாட்டினுடைய அதிபர் ஜொவானல் மொய்ச வீட்டில் வன்முறை குண்டர்களினால் கொல்லப்பட்டதன் பின்னதாக இந்த நிலை உருவாகி இருக்கின்றது. தலைநகர் போர்ட் ஐ பிரின்ஸ் வன்முறை குண்டர்களிடம் பிடிபட்டு விட்டது. அவர்கள் அதை விஸ்தரிப்பு செய்து நாட்டை ஆள முயற்சி எடுக்கின்றார்கள். எனவே சர்வதேச சமுதாயம் தலையிட வேண்டும் என்று கெய்டி நாடு கேட்டிருக்கின்றது. அங்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் பின்னதாக ஏற்பட்ட பேரழிவுகள் இந்த நிலைக்குள் அந்த நாட்டை தள்ளி இருக்கின்றது. கெய்டி என்பது ஓர் உதாரணம். இந்த நிலை மேலும் தொடர்வதற்கான ஆபத்துக்கள் ஆப்பிரிக்க நாடுகளிலும் தென் அமெரிக்காவிலும் வன்முறையாக உயர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. உக்ரைனுடைய போர்க்களம் முடிவடைந்துவிடப் போவதில்லை. உக்ரைன் போர்க்களத்தில் பயன்படுத்துவதற்கான அதிநவீன ட்ரோன்களை பிரிட்டன் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஸ்டோம் ஹரவுட் ட்ரோன் என்கின்ற இந்த ஆளில்லா விமானம் முன்னணி அரங்கத்தில் விமானங்கள் பறக்க முடியாத சூழ்நிலையையும் எதிரிகளினுடைய முன்னெச்சரிக்கை வழங்கும் ராடர் கருவிகளுக்கு அகப்படாமல் தாக்குதலை நடத்தும் என்றும் கூறுகின்றது. இந்த விமானங்களினுடைய சிறப்பை பார்வையிடுவதற்கு பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் நேரடியாக சென்றிருந்தார். அவர் நிற்கும் புகைப்படமும் வெளியாகி இருக்கின்றது. ஆளில்லா விமானங்களை உருவாக்கும் போட்டா போட்டியில் யார் வெற்றி பெறப்போகின்றார்கள் என்பதும் இந்த போர்க்களங்கள் தரும் அனுபவமாக இருக்கின்றது. பிரிட்டனினுடைய ராயல் ஏர்போர்ஸ் 19 மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸை செலவிட்டு இதை உருவாக்கி இருக்கின்றது. காசாவில் வழங்கப்படுகின்ற மனிதாபிமான உதவிகள் விரைவில் கொலாப்ஸ் நிலை அடையும் என்று சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் எச்சரித்திருக்கின்றன. 2 மாதங்களாக உணவுப் பொருட்கள் செல்வதற்கு தடை விதித்திருக்கின்றது இஸ்ரேல். தங்களுடைய நாட்டு பணைய கைதிகள் எஞ்சி இருப்போரை உடன் விடுதலை செய்ய வேண்டும் என்பது கோரிக்கை ஆகும். அதேவேளை 6 வார காலமாக தொடர் தாக்குதல், இதனால் மக்கள் உள்ளக இடப்பெயர்வுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த இக்கட்டான ஒரு நிலையில் உணவுப் பொருட்களினுடைய பற்றாக்குறையும் மக்களை பராமரிக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகி இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். உணவு மருந்து வசதிகளை செய்ய முடியாத இக்கட்டான நிலை உருவாகி இருப்பதாக சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. பிரான்ஸ், போலந்து நாடுகள் இணைந்து புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கின்றன. ரஷ்யாவினுடைய ஆக்ரோஷமான தாக்குதல்கள் வந்தால் அதை தடுப்பதற்காக இந்த முயற்சியில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள் என்பதும், பிரான்சினுடைய ஆயுதங்களை இனி போலந்து நாடு அதிகமாக வாங்குவதற்கான வசதிகள் இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. அதேவேளை உக்ரைனுக்கு அமெரிக்கா புதிய உதிரி பாகங்களை F-16 போர் விமானங்களுக்கு அனுப்புவதாக அறிவித்திருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய தரப்பிலும் நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவுக்கு சொந்தமான கிரிமியா குடாவில் உக்ரைனினுடைய ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தி 83 ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றன. கருங்கடல் பகுதியில் 26 ட்ரோன்கள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. எனவே யுத்தம் என்பது முடிவடையவில்லை என்ற JD வான்ஸினுடைய கருத்து சரியாகவே இருக்கின்றது. சீனாவினுடைய டிக்டாக் 530 மில்லியன் யூரோக்களை தண்டமாக கட்ட வேண்டும் என்று ஐரோப்பா அறிவித்திருக்கின்றது. ஐரோப்பாவில் பாவனைப்படுத்தப்படும் டிக்டாக் ஆனது ஐரோப்பிய மக்களினுடைய இரகசிய தகவல்களை எடுப்பதற்கும் உள் நுழைந்து அவர்களுடைய தகவல்களை பார்ப்பதற்கும் ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டு இருப்பதனால் இந்த தண்டம் விதிக்கப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், இது ஒரு சமூக வலைத்தளம், இதில் அப்படியான ஏற்பாடுகள் கிடையாது என்றும் சீனாவினுடைய உளவு பிரிவு இதை பார்த்து உள்நுழைய முடியாது என்றும் டிக்டாக் மறுத்திருக்கின்றது. ஆனால் தண்டம் கட்டாமல் செயற்பட முடியாது. இவ்வாறு இன்று மாலை நேரத்தின் விவகாரங்கள் சூடு பிடித்திருக்கின்றன. உக்ரைனினுடைய போர்க்களத்தில் அமெரிக்கா உக்ரைனில் சமாதானத்தை கொண்டு வருமா, கொண்டு வரவில்லை, போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை ஐரோப்பா சமாதானத்தினால் புதிய பாதைக்கு செல்லுமா? ஐரோப்பா அடுத்த போரை எதிர்கொள்வதற்காக தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் ஒப்பந்தங்களையும் செய்ய ஆரம்பித்து விட்டது. ரஷ்யாவை பொறுத்த வரையில் அடுத்த கட்டமான தாக்குதல் புதிதாக அங்கத்துவராக சேர்ந்த நேட்டோ நாடுகள் மீது நடத்தப்படும் என்று கூறியிருக்கின்றது. உக்ரைன் போர் நின்று போகுமாக இருந்தால் புதியதோர் இடத்து தாக்குதல் குறித்த அறிவிப்பையும் ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே யுத்தத்தை நிறுத்தி அமைதி வழியில் தீர்வை காணுவோம் என்று அமெரிக்க அதிபரும் உப அதிபரும் பேசினாலும் கூட நிலைமை அவ்வாறு இல்லை. உண்மையான அமைதியை விரும்பி இருந்தால் அமெரிக்கா இந்த ஒப்பந்தத்தை செய்து உக்ரைனுடைய கனிம வளங்களை பெற்றிருக்குமா, இல்லை ரஷ்யாவிடமிருந்து அதை காப்பாற்ற முயற்சி எடுத்திருக்குமா என்பதனால் எல்லா இடங்களிலும் ஏதோ ஓர் சுயநலம் இருப்பதனால் இந்த இடத்தில் உண்மையான ஓர் முடிவை காண்பதற்கும் யுத்தத்தை நிறுத்தவும் இயலாத நிலை தெளிவாகவே தெரிகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.